ஜெய் பீம். நான் வழக்கறிஞர் திருநாவுக்கரசு, திருத்தணி. தலித் மக்கள் முன்னணி. தலித் மக்கள் முன்னணி என்கிற அமைப்பு கடந்த 40 ஆண்டுகளாக ஒடுக்கப்பட்ட மக்கள் மத்தியில் சாதி ஒழிப்பு, சமூக விடுதலை என்கிற இலக்கை முன்வைத்து இயங்கிக் கொண்டிருக்கிறது. சமூக விடுதலையே என் லட்சியம், எதிர்ப்பவர் எவராயினும் தோல்வி நிச்சயம் என்று சமூக விடுதலைக்கான போராட்ட களத்தை தங்கவயலிலிருந்து திருத்தணிக்கு வந்து தமிழகத்தில் முதன் முதலாக தலித் என்கிற பெயரில் தலித் மக்கள் முன்னணி என்கிற ஒரு பேர் இயக்கத்தை கட்டி தமிழ்நாடு முழுக்க எங்கெல்லாம் தாழ்த்தப்பட்ட மக்கள் வஞ்சிக்கப்படுகிறார்களோ, எங்கெல்லாம் அநீதி தாழ்த்தப்பட்ட மக்கள் மீது இழைக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் தன்னுடைய பயணத்தை துவக்கி இந்த பகுதியில் கிட்டத்தட்ட ஒரு 30க்கும் மேற்பட்ட அம்பேத்கர் சிலைகளை நிறுவி புரட்சியாளர் அம்பேத்கருடைய தத்துவங்களையும் ஆசான் பகவான் புத்தருடைய கொள்கைகளையும் இந்த மக்கள் மத்தியில் விளைத்து எந்த விதமான பதவியோ எந்த விதமான பொருளாதார நலன்களோ ஈட்டாமல் மறைந்த எழுச்சி கவிஞர் தங்கவயல் வாணிதாசன் அவர்களுடைய தலைமையில் இயங்கிய அந்த இயக்கம் மிகப்பெரும் வெற்றியை கண்டது. அவர் வாழ்ந்த காலத்தில் பௌத்த தத்துவங்களை இந்த மக்கள் மத்தியில் பரப்புவதற்காக போதி முரசு என்கிற ஒரு சிறப்பான ஒரு புத்தகத்தை வழிநடத்தினார். திருத்தணியில் வரலாற்று சிறப்பு வாய்ந்த ஆனந்த புத்த விகார் என்கிற பெரும் புத்த விகாரை நிறுவி இந்த மக்களுக்கு பௌத்த தத்துவங்களை பரப்புவதற்கு காரணமாக அமைந்தார். பகவான் புத்தர் ஞானப்பட்ட போதி மரத்தை அவருடைய கன்றையும் பகவான் புத்தருடைய சிலையையும் இலங்கையிலிருந்து கொண்டு வந்து அந்த சிலையை நிறுவி ஒரு 5 ஏக்கரில் இன்றைக்கு ஒரு பௌத்த விகார் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அவருக்கு பின்னால் தலித் மக்களினுடைய எனது தலைமையில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. எங்கெல்லாம் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு பிரச்சனை ஏற்படுகிறதோ அங்கெல்லாம் தலித் மக்கள் முன்னணி களத்தில் நின்று போராடி வந்து கொண்டிருக்கிற ஒரு இயக்கமாக விளங்கி கொண்டிருக்கிறது. சினிமா மோகத்தாலும் அரசியல் வஞ்சகத்தாலும் சீரழிந்து கொண்டிருக்கிற தலித்துகளுக்கு புரட்சியாளர் அம்பேத்கரும் அவருக்கு ஆசானான பகவான் புத்தர் மட்டுமே இந்த மக்களுக்கான விடுதலை, அவர்களுடைய கொள்கையில் தலித் மக்கள் முன்னணி இணைந்து கொண்டிருக்கிறது. தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு விடுதலையில் அக்கறை உள்ளவர்கள், முற்போக்கு சிந்தனையாளர்கள் எம்மை தலித் மக்கள் போன்ற எங்களுடைய அமைப்பை ஆதரிக்க வேண்டும். எங்களுடைய பயணத்தில் நீங்கள் எல்லாம் உறுதுணையாக இருந்து ஒடுக்கப்பட்ட மக்களுடைய விடுதலையும் தாழ்த்தப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய ஒருங்கிணைப்பையும் சாத்தியமாக்கி சமூக நீதிக்கான தத்துவத்தை, சமூக நீதிக்கான பயணத்தை நாங்கள் தொடர்வதற்கு அத்தனை முற்போக்கு சிந்தனையாளர்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், பொதுமக்கள் எங்களுக்கு உதவிட வேண்டுமாய் இந்த நேரத்தில் உங்கள் அத்தனை பேரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. ஜெய்பீம்.